கிருஷ்ணகிரி நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் 24 மணி நேரமும் அவசர முதலுதவி சிகிச்சை மையம் செயல்படும் என்று அறித்த தமிழக சட்டமன்ற குழு மற்றும் மாவட்ட ஆட்சியருக்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். கிருஷ்ணகிரி நகரில் இயங்கி வந்த அரசு தலைமை மருத்துவமனை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டதால் தற்போது போலுப்பள்ளி என்ற இடத்திற்கு மருத்துவமனை இடமாற்றம் செய்யப்பட்டு அங்கு இயங்கி வருகிறது. தற்போது கிருஷ்ணகிரி நகரில் அமைந்துள்ள அரசு மருத்துவமனை தாய்மார்களின் பிரசவ வார்டாக மாற்றப்பட்டு பிரசவம் மட்டும் பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் போலுப்பள்ளியில் இயங்கி வரும் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கிருஷ்ணகிரி நகரில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதால் கிருஷ்ணகிரி நகரை சுற்றியுள்ள மக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் விபத்தில் அடிபட்டவர், பாம்பு கடி, நாய்க்கடி மற்றும் விஷ பூச்சிகளுக்கு ஆளானவர்கள் மட்டுமின்றி காய்ச்சல், இருமல், தலைவலி, கை கால் வலி போன்றவற்றிற்கு ஆளானவர்கள் உடனடியாக அவசர சிகிச்சைக்காக சென்றால் அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளித்திட மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் திரும்பிச் செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கிருஷ்ணகிரி நகரில் இயங்கி வரும் அரசு தலைமை மருத்துவமனையில் தற்போது பிரசவம் மட்டுமே பார்க்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவசர சிகிச்சைக்காக இரவு நேரங்களில் வருபவர்களுக்கு இங்கு சிகிச்சை அளிக்க முடியாது. போலுப்பள்ளியில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் மருத்துவமனையில் கிருஷ்ணகிரியில் இருந்து மிக தூரத்தில் இருப்பதால் முதலுதவி சிகிச்சை பெற முடியாமல் நோயாளிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். சில நேரங்களில் பாம்பு கடி மற்றும் நாய்க்கடிகளுக்கு கூட முதலுதவி சிகிச்சை கிடைக்காத நிலை உள்ளதால் கிருஷ்ணகிரியில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் 24 மணி நேரமும் அவசர சிகிச்சை மையம் ஏற்படுத்த வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக சட்டப்பேரவை குழுவிற்கு கோரிக்கை மனுவினை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மனுவினை கொடுத்திருந்தார். இந்த மனுவினை பரிசீலிக்கும் வகையில் கிருஷ்ணகிரி நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் 24 மணி நேர சிகிச்சை பிரிவு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மூலமாக நடத்திட பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நன்றி தெரிவித்துள்ள டாக்டர் சந்திரமோகன், பொதுமக்களின் நலன் கருதி கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனை 24 மணி நேரமும் அவசர சிகிச்சை பிரிவு செயல்படும் என்று அறிவித்த தமிழக சட்டமன்ற குழுவிற்கும் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களுக்கும் தனது மற்றும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
கிருஷ்ணகிரி அரசு தலைமை மருத்துவமனை அது மருத்துவக் கல்லூரியாக இங்கிருந்து கிருஷ்ணகிரியிலிருந்து 16 கிலோமீட்டர் போலுப்பள்ளியில் மருத்துவக் கல்லூரி இயங்குது. இங்கே கிருஷ்ணகிரி இந்த அரசு மருத்துவமனை வந்து பிரசவ வார்டு மட்டும் தான் சிகிச்சை, மற்ற யாருக்குமே சிகிச்சை அளிக்கிறது இல்லை. அடிபட்டு வந்தாலும் சரி, விபத்து ஏற்பட்டு வந்தாலும் சரி, பாம்பு கடி, தேளு கடி எது வந்தாலும் இங்கே சிகிச்சை அளிக்கப்படுறதில்ல. எல்லாம் போலுப்பள்ளிக்கு போகணும். மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் வந்து தமிழக சட்டமன்ற குழுவிற்கு நான் புகார் மனு அனுப்பி 24 மணி நேரமும் கிருஷ்ணகிரியில் வந்து அரசு மருத்துவமனை இயங்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து தமிழக சட்டமன்ற குழுவுக்கு நான் கடிதம் அனுப்பினேன். அந்த கடிதத்தை ஏற்று மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இங்கே 24 மணி நேரமும் இங்கு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனை இயங்கும் என்ற கடிதத்தை உத்தரவையும் பரிந்துரை கடிதமும் அவசர பிரிவு 24 மணி நேரம் இங்கே செயல்படும் என்ற உத்தரவு பரிந்துரைக்கப்படும் என்பதையும் மரியாதைக்குரிய மருத்துவ இணை இயக்குனர் ஜேடி அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இந்த கடிதம் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
அவசர சிகிச்சை.
வருகின்ற சட்டமன்ற குழு, இந்த மாதம் சட்டமன்ற குழு வருது. அவர்கள் நேரடியாக சந்தித்து நான் அவர்களுக்கு நன்றியை தெரிவிப்பேன். ஏன்டா நீண்ட நாள் கோரிக்கை, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மக்கள், ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. ஆகவே இந்த கோரிக்கை ஏற்று, என்னுடைய கோரிக்கை ஏற்று பரிந்துரை செய்த மாவட்ட ஆட்சியருக்கு நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியும், குறிப்பாக தமிழக சட்டப்பேரவை தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.